மகளே, உனக்கான காமாட்சி நான் வந்திருக்கிறேன், என்னை உன் வீட்டுக்கு வாமா அப்படின்னு கூப்பிடு. நான் உனக்கு மஞ்சளும் குங்குமமும் அள்ளித் தருகிறேன் மகளே. மகளே, உனக்கான காமாட்சி நான் வந்திருக்கிறேன், என்னை உன் வீட்டுக்கு வாமா அப்படின்னு கூப்பிடு. நான் உனக்கு மஞ்சளும் குங்குமமும் அள்ளித் தருகிறேன் மகளே. மகளே, உனக்கான காமாட்சி நான் வந்திருக்கிறேன், என்னை உன் வீட்டுக்கு வாமா அப்படின்னு கூப்பிடு. நான் உனக்கு மஞ்சளும் குங்குமமும் அள்ளித் தருகிறேன் மகளே. மகளே, உனக்கான காமாட்சி நான் வந்திருக்கிறேன், என்னை உன் வீட்டுக்கு வாமா அப்படின்னு கூப்பிடு. நான் உனக்கு மஞ்சளும் குங்குமமும் அள்ளித் தருகிறேன் மகளே. மகளே, உனக்கான காமாட்சி நான் வந்திருக்கிறேன், என்னை உன் வீட்டுக்கு வாமா அப்படின்னு கூப்பிடு. நான் உனக்கு மஞ்சளும் குங்குமமும் அள்ளித் தருகிறேன் மகளே. மகளே, நான் நாகாத்தம்மன் வந்திருக்கிறேன், என் வீட்டுக்கு நல்லது செய்ய மட்டுமே வந்திருக்கிறேன், என்ன வாமா அப்படின்னு கூப்பிடு அன்பு மகளே. மகளே, நான் நாகாத்தம்மன் வந்திருக்கிறேன், என் வீட்டுக்கு நல்லது செய்ய மட்டுமே வந்திருக்கிறேன், என்ன வாமா அப்படின்னு கூப்பிடு அன்பு மகளே. மகளே, நான் நாகாத்தம்மன் வந்திருக்கிறேன், என் வீட்டுக்கு நல்லது செய்ய மட்டுமே வந்திருக்கிறேன், என்ன வாமா அப்படின்னு கூப்பிடு அன்பு மகளே. மகளே, நான் நாகாத்தம்மன் வந்திருக்கிறேன், என் வீட்டுக்கு நல்லது செய்ய மட்டுமே வந்திருக்கிறேன், என்ன வாமா அப்படின்னு கூப்பிடு அன்பு மகளே. மகளே, நான் நாகாத்தம்மன் வந்திருக்கிறேன், என் வீட்டுக்கு நல்லது செய்ய மட்டுமே வந்திருக்கிறேன், என்ன வாமா அப்படின்னு கூப்பிடு அன்பு மகளே. மகளே, நான் நாகாத்தம்மன் வந்திருக்கேம்மா, உன் வீட்டுக்கு உனக்கு நல்லது செய்ய வந்திருக்கேன், என்ன வான்னு கூப்பிடு, கண்டிப்பா உன் அம்மா உனக்கு நல்லது பண்ண. மகளே, நான் நாகாத்தம்மன் வந்திருக்கேம்மா, உன் வீட்டுக்கு உனக்கு நல்லது செய்ய வந்திருக்கேன், என்ன வான்னு கூப்பிடு, கண்டிப்பா உன் அம்மா உனக்கு நல்லது பண்ண. மகளே, நான் நாகாத்தம்மன் வந்திருக்கேம்மா, உன் வீட்டுக்கு உனக்கு நல்லது செய்ய வந்திருக்கேன், என்ன வான்னு கூப்பிடு, கண்டிப்பா உன் அம்மா உனக்கு நல்லது பண்ண. மகளே, நான் நாகாத்தம்மன் வந்திருக்கேம்மா, உன் வீட்டுக்கு உனக்கு நல்லது செய்ய வந்திருக்கேன், என்ன வான்னு கூப்பிடு, கண்டிப்பா உன் அம்மா உனக்கு நல்லது பண்ண.
மகளே, அம்மா உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக நாளை பூத்து உனக்கு மஞ்சளும் குங்குமமும் அள்ளித்தரப் போகிறேன். என்ன வேண்டான்னு சொல்லிவிடாதே. மகளே, அம்மா உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக நாளை பூத்து உனக்கு மஞ்சளும் குங்குமமும் அள்ளித்தரப் போகிறேன். என்ன வேண்டான்னு சொல்லிவிடாதே. மகளே, அம்மா உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக நாளை பூத்து உனக்கு மஞ்சளும் குங்குமமும் அள்ளித்தரப் போகிறேன். என்ன வேண்டான்னு சொல்லிவிடாதே. மகளே, அம்மா உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக நாளை பூத்து உனக்கு மஞ்சளும் குங்குமமும் அள்ளித்தரப் போகிறேன். என்ன வேண்டான்னு சொல்லிவிடாதே.
மகளே, யார் என்ன செய்தாலும் கோபப்படாத, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ சந்தோஷமா இரு, நான் இருக்கிறேன் உன் பக்கத்தில். மகளே, யார் என்ன செய்தாலும் கோபப்படாத, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ சந்தோஷமா இரு, நான் இருக்கிறேன் உன் பக்கத்தில். மகளே, யார் என்ன செய்தாலும் கோபப்படாத, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ சந்தோஷமா இரு, நான் இருக்கிறேன் உன் பக்கத்தில். மகளே, யார் என்ன செய்தாலும் கோபப்படாத, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ சந்தோஷமா இரு, நான் இருக்கிறேன் உன் பக்கத்தில். மகளே, யார் என்ன செய்தாலும் கோபப்படாத, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ சந்தோஷமா இரு, நான் இருக்கிறேன் உன் பக்கத்தில். மகளே, நான் உன் பக்கத்தில் தான் இருக்கிறேன். நீ ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம். உன் கஷ்டம் கொஞ்ச காலத்தில் தீர்ந்து போகும். மகளே, நான் உன் பக்கத்தில் தான் இருக்கிறேன். நீ ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம். உன் கஷ்டம் கொஞ்ச காலத்தில் தீர்ந்து போகும். மகளே, நான் உன் பக்கத்தில் தான் இருக்கிறேன். நீ ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம். உன் கஷ்டம் கொஞ்ச காலத்தில் தீர்ந்து போகும். மகளே, நான் உன் பக்கத்தில் தான் இருக்கிறேன். நீ ஒருபோதும் கவலைப்பட வேண்டாம். உன் கஷ்டம் கொஞ்ச காலத்தில் தீர்ந்து போகும். நான் இருக்கும்போது ஏன் கலங்குகிறாய் மகளே? யாம் இருக்க பயமே, இந்த முருகன் இருக்க பயமே. நான் இருக்கும்போது ஏன் கலங்குகிறாய் மகளே? யாம் இருக்க பயமே, இந்த முருகன் இருக்க பயமே. நான் இருக்கும்போது ஏன் கலங்குகிறாய் மகளே? யாம் இருக்க பயமே, இந்த முருகன் இருக்க பயமே. நான் இருக்கும்போது ஏன் கலங்குகிறாய் மகளே? யாம் இருக்க பயமே, இந்த முருகன் இருக்க பயமே. நான் இருக்கும்போது ஏன் கலங்குகிறாய் மகளே? யாம் இருக்க பயமே, இந்த முருகன் இருக்க பயமே.
தைப்பூசம் அன்று எனக்கு விரதம் இருந்து என் கோவிலுக்கு வந்து செல், உனக்கு எல்லாம் நன்மையாகவே நடக்கும். தைப்பூசம் அன்று எனக்கு விரதம் இருந்து என் கோவிலுக்கு வந்து செல், உனக்கு எல்லாம் நன்மையாகவே நடக்கும். தைப்பூசம் அன்று எனக்கு விரதம் இருந்து என் கோவிலுக்கு வந்து செல், உனக்கு எல்லாம் நன்மையாகவே நடக்கும். தைப்பூசம் அன்று எனக்கு விரதம் இருந்து என் கோவிலுக்கு வந்து செல், உனக்கு எல்லாம் நன்மையாகவே நடக்கும். தைப்பூசம் அன்று எனக்கு விரதம் இருந்து என் கோவிலுக்கு வந்து செல், உனக்கு எல்லாம் நன்மையாகவே நடக்கும்.
நான் முருகன் வந்திருக்கேன். தைப்பூசம் அன்று திருச்செந்தூர் வந்து செல். கண்டிப்பாக உனக்கு நான் நல்லதாகவே செய்து முடிக்கிறேன். நான் முருகன் வந்திருக்கேன். தைப்பூசம் அன்று திருச்செந்தூர் வந்து செல். கண்டிப்பாக உனக்கு நான் நல்லதாகவே செய்து முடிக்கிறேன். நான் முருகன் வந்திருக்கேன். தைப்பூசம் அன்று திருச்செந்தூர் வந்து செல். கண்டிப்பாக உனக்கு நான் நல்லதாகவே செய்து முடிக்கிறேன். நான் முருகன் வந்திருக்கேன். தைப்பூசம் அன்று திருச்செந்தூர் வந்து செல். கண்டிப்பாக உனக்கு நான் நல்லதாகவே செய்து முடிக்கிறேன். நான் முருகன் வந்திருக்கேன். தைப்பூசம் அன்று திருச்செந்தூர் வந்து செல். கண்டிப்பாக உனக்கு நான் நல்லதாகவே செய்து முடிக்கிறேன்.